ஏ லூசு காத்தடிச்சுக்கிட்டு இருக்க.
ஹலோ மக்களே, welcome back to our channel.
Welcome back to our channel.
நாங்கள் உங்களோட ஹர்ஃபா.
நாங்கள் உங்களோட ஹர்ஃபா.
நான் என்ன கருவட்டி மாதிரி இருக்கேன்?
தீவெட்டி சரியான தீவெட்டி. ஒரு வேலை பார்க்கல, காலையிலேருந்து வேலை செஞ்சு டயர்டாயிட்டு உட்காந்துட்டாலாம்.
சீ பேபி கரும கடுப்பா எப்போ தொலை.
சரி சரி ஓகே, இதை பற்றி போக போக பேசலாம். என்னென்னு என்னென்னா
ஸோ ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சரியான சூப்பர் வீடியோ. எங்கள் பாப்பாவோட ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் நான் சொல்லி ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம namingceremony ஸ்டார்ட் பண்ணோம்.
yes, namingceremony function start பண்ணுறோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு மணி. ஸோ ஈவினிங் தான் பிளான் பண்ணியிருக்கோம். நேரம் எல்லாம் முடிஞ்சிருக்க வேண்டியது, எங்கள் சோழி தான் முடிஞ்சிருச்சு. அவ வச்சு பண்ண பண்ணல எதுவுமே ஸ்டார்ட் பண்ண முடியல.
இப்போதான் நெய் சோறு சாப்பிட்டு முடிச்சேன் நான்.
ஸோ என்ன சொல்கிறது, இனிமே தான் உட்காந்து பலூன்லேருந்து எல்லாம் டெக்கரேஷன் பண்ண போகிறோம்.
டெக்கரேஷன் பண்ணணும், பேசிகிட்டே இருந்தால் டைம் ஆகும். நாங்கள் வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம்.
ஸோ இது எப்படி இந்த vlog எப்படி இருக்கும்னா, இது எங்களோட நார்மல் லைஃப். நாங்கள் எங்கள் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி தான் இருப்போம். அடிதடி, வெட்டுக்குத்து, அப்புறம் கெட்ட வார்த்தை வார்த்தை பேசுகிறது, அதெல்லாமே இதில் மியூட் பண்ணிடுவோம்.
இதெல்லாம் உனக்கு கேட்கவே இல்லை. அப்புறம் என்ன
இரு
பேசுடா, அப்புறம் என்ன முறப்பு வேற.
கேட்கலனான்னு சொல்லணும், ஏன்னா இது வந்து நம்ம வந்து கேமரா செட் பண்ணிடுவோம்.
நீ புடுங்க வேணாம், நீ பேசு.
இரு, கேமரா செட் பண்ணிடுவோம் நாங்கள்.
நீ பேசணும், கட்டு பேசிக்கிட்டு டைம் ஆகுது.
அதைத்தான் சொல்கிறேன், இது எங்களோட நார்மல் லைஃப். நாங்கள் வந்து கேமரா செட் பண்ணிடுவோம். செட் பண்ணிட்டு
அதுக்கு மேலே பேசுடா. செட் பண்ணிட்டு நீங்கள் அதை பாருங்க, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இதுதான் நம்ம போன இது எல்லாமே வாங்கிட்டு வந்துருக்கோம்.
ராணி ராணி
ஸோ இது என்னது, வெடி.
ஏ மெண்டல்,
இது இப்போதைக்கு நீ தேவைப்பட மாட்டே, அங்கே போய் உட்காந்துரு அப்படியே. ஸோ இது வந்து ஏதாவது பேசுடி
அதான் நான் பேசதான் வரேன், ஏன் பேசதானே வரேன்.
பாத்தியா, உனக்கு எனக்கான வேவ் மார்னிங்ல இருந்து ரொம்ப அதெல்லாம் சொன்னோம்னா தோத்து.
விடியுது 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 விடிய போச்சு. டைம் போகுது போகுது, கருமத்துக்கு இப்படி போகுது.
ஐயோ முடியல. சரி
இப்போ எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் நினைப்பீங்க, என்னடா இது ஆரம்பத்துல இருந்தே ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோம், இப்போ இருந்து என்ன பார்க்குறீங்களோ அதுதான் கடைசி வரைக்கும் இருக்கும். நாங்கள் மூணு பேர் மட்டும்தான் இருப்போம்,
இடையில வேணா நம்ம பக்கத்து வீடு கீழ் வீட வேணா கூப்பிட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
இது ஒரு விசித்திரமான ஃபங்க்ஷன் கூட சொல்லலாம். என்ன
இது நாங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் அந்த மாதிரி வைக்கிறோம், அவ்வளோதான்.
எஸ்,
நாங்கள் டைமு டேட்டு எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணலை. சடனாக நேற்று போனோம், ட்ரெஸ் எடுத்தோம், சம்மந்தமே இல்லாமல் இவனுக்கு செட் ஆகலை, எனக்கு செட் ஆகலை, சுற்று சுற்று சத்தியமாக vlog எடுக்க முடியல எங்களுக்கு. அதை அதனால தான் அதை காட்ட முடியல.
ஆமா,
நிறைய விஷயம் ஷாப்பிங் பண்ணோம், ஆனால் கிடைக்காததான் ஷாப்பிங் பண்ணோம்.
மேக்ஸிமம் என்னன்னா
நாங்கள் எதிர்பார்த்த கலரே ஃபஸ்ட்டு கிடைக்கல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வேறு என்ன பண்ணுறது, கொஞ்சம் எதிர்பார்த்த கலர்லேயே கொஞ்சம் கிறுக்குத்தனமாக எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
சம்பந்தமே இல்லாத பலூன் கலரு, சம்பந்தமே இல்லாத ட்ரெஸ் கலரு, சம்பந்தமே இல்லாத கர்டன்ஸ் கலரு.
இதை நீ ஒட்ட போறியாக்கு பேபி? கொசு வலை மாதிரி இருக்கு, நம்ம அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொசு வலை விடுடா.
கொசு வலையா? கர்டன்ஸ் நீ இருக்கு கர்டன்ஸ் எப்படி?
என்ன கேட்டன்ஸு கூட்டன்ஸுன்னு அது எதுக்கு இது ஒட்ட? இது எவ்வளவு?
நூறுரூவா.
நூறுரூவா தெண்டாம போச்சா?
என்ன NamingCeremony கொண்டாடுறீங்க? ஒண்ணுமே செட் ஆக மாட்டேது. அடிச்சு மிதிச்சு கொட்டே விட மாட்டேது.
வா, உன்னை தான் இப்ப போட போற மூத்திர பிடிச்சிட்டு கிடக்குது பாருங்க.
ஏய் போதும், எடுத்து ஒட்ட ஆளை மண்டை பாருங்க.
சரி, எல்லாம் வாங்கினே. கத்திரிக்கோலங்க வெட்டுற டேபிள் டபுள் டேப் எப்படி ஒட்டுவ வெட்டுவ?
கத்திரிக்கோல் இருக்கு, கத்தி இருக்குல்ல,
கீ வீட்டில் போயிட்டு கத்திரிக்கோல்
எல்லாமே கீழ் வீட்டுல மேல் வீட்டுல வாங்கிட்டு இருப்பான். போடி எரிச்சலா இருக்கு.
கீ வீட்டில் போயிட்டு இதுவே டே உடஞ்சிட போது பிள்ளை பயந்துரு. கீழ் வீட்டில் போயிட்டு சிஸ்டரும் டே சிஸ்டரும் என் ட்ரெஸ்ஸையும் வாங்கிட்டு வா.
இந்த பலூனை கீழே போட்டுரு, மேலே ஒட்ட வேணாம்.
மேலே இதை தொங்க விட்டுருமா பேசாம?
ம்
ஆ பிஞ்சு போயிரு போ.
சரி தான் வாங்கிட்டேன். ஏ வீட்டுக்குள்ள வந்தாலே ஏதோ வடக்கன் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி இருக்கு.
ஏன்டா என்ன சொல்றா?
ஸ்மெல்லு ஏதோ அந்த இது பாக்கு ஸ்மெல்லு மாதிரி அடிக்குது.
பா பாக்கா போடலாம் பேபி.
இது
இப்படி பேபி
அப்படிதானே சொல்றேன். ஏ நீ இப்படிதானே சொல்ற, இப்படிதானே சொல்ற.
அல்லா இங்க கீழே வர வேணாடா, இதோட இப்படி நிக்கட்டும்டா.
அப்புறம் எதோட நிக்கட்டும்? இதோட போய் நின்றுட்டுமா?
ஆமா ஏ வட்டம் தெரியுமாடா? வட்டம், அந்த வட்டத்துல பாதி பாதி வட்டம்.
வட்டம் தெரியும். அப்ப இப்படி மட்டும் சொல்ற.
பேபி எனக்கு நெஞ்சு வலி வருது. இந்த இருக்கா என்ன கர்மமே இல்லையே வரைஞ்சு கட்ட. இந்த இருக்கா இது ஒரு வட்டம்னு வைக்கி.
ம் ம்
இந்த இருக்கா இது ஒரு வட்டம். இந்த இருக்கா இது ஒரு வட்டம். இது இந்த இருக்கா ஆ இப்படி இப்படி நேரா இந்த மாதிரி இப்படி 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 நேரா.
இதுல பாதின்னு சொல்ற. அடிச்சு மிதிச்சு கொன்னே விட பாத்துக்க. இப்படி சொல்றியா?
ஆ
அதான் சொல்ற, இதுல இதுல மட்டும் சொல்ற.
ஆ
அப்ப பண்ண பலூன் நிறைய மிச்சம் இருக்கு.
கீழே போட்டுருவோம்.
லூசு, நான் என்ன சொல்றேன், இதுல இருந்து ஒரு லேயர் ஒண்ணு ஃபுல்லா போட்டுரு. வெள்ளை பலூன் வந்து ஒரு லேயர் கீழே போட்டுரு. இது கீழே பேரை வச்சு விட்டுரு. அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு.
இதே இதே ஒட்டி ஒரு டேப் போடுறா.
அப்படியா? அந்த இதுக்கு
ஏன்டா இப்படி பண்ற? ஆமாடா டேப் தெரியாத மாதிரி பண்றா. அதை ஒட்டிட்டா அது வராது, உடைஞ்சிரும்.
ஆஹ் இப்படியா?
இதே மாதிரி அந்த இதுக்கு ஆரஞ்சுக்கும் அந்த ஆரஞ்சுக்கும் பண்ணு.
டேய் சை சை, என்ன இங்க வந்து முறுக்கு புளிஞ்சுக்கிட்டு இருக்க?
நான் இல்லைங்க.
எது நான் இல்லையா? ஏயா வால்யூமை கம்மி பண்ணி போட்டா கண்டுபிடிக்க முடியாதா?
கிழிஞ்சு வச்சு போங்க.
ஆரஞ்சுக்கா?
ஆரஞ்சுக்கும் ஆரஞ்சுக்கும் ஒட்டுறா. நான் தயவு செஞ்சு வீட்டை காலி பண்ணி கிளம்புடா, விட்டு விட்டுருடா. நான் இருக்கிற டென்ஷன்ல டைம் ஆகுது.
ஐயோ புடிங்கிருச்சு.
நானே பண்றேன்டா போடா. இந்தா கழட்டி விட்டு போ எல்லாத்தையும்.
இன்னொரு டேப் இன்னொரு சும்மா இருமா, நீ வேற.
நீ அம்மா வாந்தி எடுக்கிறா.
ஐயோ ஐயோ, எல்லாம் நாலா பக்கம் புடுங்குது. ஆ ஓகே,
இந்த புடி, நீ சைஸ் மட்டும் பாரு, நான் ஒட்டுறேன்.
கண்ட நேரத்துல கரண்ட் போகுது. நீ வேற கத்திக்கிட்டே இருக்காதம்மா, சும்மா இருமா. உனக்காகவே இவ்வளவு நான் பாடுபடுறோம், எங்களுக்கு கூட இவ்வளவு பாடுபட்டு இருக்க மாட்டோம் நாங்க. உனக்கு உனக்கு அது கேக்குது. நானாடா கேட்டேன் உங்கள்கிட்ட எனக்கு NamingCeremony பண்ணிவிடு. சும்மா நாலு கேக் வாங்கி வெட்டி விட்டுருந்துருக்கலாம். இதை வேற போட்டுக்கிட்டு கிராண்டா பண்ணணும், கிராண்டா பண்ணணும்.
இது நமக்கு ஆசை சரியா? நீ மூடு, உன்னை இதெல்லாம் பேச சொல்லலை.
எவ்வளோ கிராண்டா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன
எடுத்தாவது குடுறா, குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து குறுக்கு வழி வருது. எதுக்குன்னே தெரில, ஆனா வாங்கிட்டு வந்திருக்கான். பைத்தியம் மட்டும் அட மெல்ல ஏன்டா கையை நடுக்காதம்மா.
ஐயோ.
இதையே வச்சு கட் பண்ணிருக்கலாம், அழகா இருக்கு. ஏய் பேசாம இருந்தா இங்க ஒட்டி விட்டுருங்கடா.
ஜி இதை வந்து இங்க ஒட்ட போறோம்.
ஆமா நீ வாங்கிட்டு வந்து
இது பின்னாடி பேக்ரவுண்ட்ல பேக்ரவுண்ட்ல ஒட்டி விடுறீ.
அந்த பேர் எங்க உன் தலையில ஒட்டுவ? இப்படி ஒட்டி விடு.
ஏ போடி எங்கிட்ட அங்க ஒட்டுற, இங்க ஒட்டுறி.
என்னடா காதுலலாம் மாட்டுது? இல்லைன்னா இந்த நிலையில ஒட்டி விட்டுருவோம். அந்த இப்படி செஞ்சுட்டு வராங்க. வா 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 ஊதிடா.
ஏ அங்க
ஏய் இங்க ஒட்டி விடுடா. இல்லைன்னா இந்த இங்க ஒட்டி,
எங்க
இந்த அங்க ஒட்டி, ஆ அங்க ஒட்டி விடு.
இது எப்படி இருக்கு? இந்த சுத்ரா படத்துல பஸ்ஸ மறைப்பாங்க, பஸ்ஸ இலையெல்லாம் கட்டி மறைப்பாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு.
டேய் ஒட்டி விடுறா. பேபி இங்கெல்லாம் சத்தியமா செட் ஆகாதுடா.
ஏ கரெக்டா இருக்கு. போடா.
பேர் எங்கடா ஒட்டுவா?
இது
இந்தாம்மா.
பண்ணியாச்சு. இப்ப என்ன பண்ணணும்?
இது என்ன இப்படி இருக்கு?
ஆமா வேற என்ன? இது எதுல ஊதணும்? இதுல ஊதணுமோ?
உன் தலையில ஊத. இதை வாங்கி எங்கடா ஒட்ட போடா. நீ என்ற காமெடி பண்ணிட்டு இருக்க.
ஒட்டினா ஒட்டிக்க வந்தது.
கிழிக்குது. இப்ப மணி அஞ்சு. இதுல நான் குளிக்க, நீ குளிக்க, இவ்வளவு கிளம்ப, நான் கிளம்ப, நீ கிளம்ப.
ரைட்டு, ஒட்டிருச்சே. அவ்வளோதான்.
இது ஒட்டு, நீ எப்படி ஊதுவா?
இரு, நான் ஊதி காட்டுறேன். இரு.
ஏன்டா இத்தாத்த தண்டியில ஒட்டுறா? ஏன்டா இப்படி பண்றா?
பாரு, அப்பா உனக்கு கிராண்டா டெக்கரேஷன்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இங்கிட்டு பாரு, என்னம்மா கீழே நடக்கிறத பாக்குற? அதெல்லாம் இல்ல. ஊதுடி போச்சு, கேக்கு கால் பண்ணிட்டாங்க.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா. அண்ணா இல்லைண்ணா, ஒரு ஏழு மணி போல் ஆறரை மணி போல் கொண்டு வர முடியுமா ப்ளீஸ்? நான் இன்னும் டெக்கரேஷன் முடியலை. இல்லைண்ணா அஞ்சு மணி. ஆ சரி ஓகேங்கண்ணா. அப்படிங்களா? சரி ஓகேண்ணா. சரி ஓகேங்கண்ணா. ஆ நான் கண்டிப்பாக கால் பண்ணுறேன். சரி.
சொல்லி வாய சொல்லி வாயமுட சொல்லுங்க.
எரும மாடு ஏன்டா இப்படி பண்ற? அஞ்சு மணிக்கு சொல்லி வச்சிருக்க. அவர் கேட்குறாரு அஞ்சு மணிக்கு தானே அவர் ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போனாருங்கிறாரு. டெலிவரி பாய் வெளில போவான், அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கால் பண்ணுவான். போட பண்ணி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கால் பண்ணு.
உனக்கு என்னம்மா வேணும்? உனே மிக்சி மணிக்குள்ள கரண்டை பிடிக்கிட்டாயப்பா. கரண்ட்
உடச்சி வேற விட்டுட்டாங்க. போடா வெள்ளை வெங்காயங்களா.
எனக்கு என்ன டெக்கரேஷன் பண்ணி வச்சா கேக் ரெடி பண்ணலாமா? அப்பா சாமி முடியலடா என்னால. ஏப்பா என்னப்பா இது NamingCeremony? பலூன் வெடிச்சு போச்சு. ஏபி ஏ பேபி அந்த கேக் காரர் மைண்ட் செட் இருந்திருக்கு. சரி கேக் டெலிவரி பண்ண போறோம் அப்படின்னு இருந்திருக்கு. கால் பண்ணி கேட்டா ஏய் மூடி இருக்குது.
எங்கடா காத்து போகுது, எப்படிடா உடச்சி விட்டா? முதல் லெட்டருக்கே பிபி வச்சுட்டு போயிட்டான் இவன். என்ன டெக்கரேஷன்?
ஏடி
வாவ் பேபி, செம்மையா பண்ணிருக்கடா.
ஏன்
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
வீடு குப்பை ஆறு உடஞ்சிருக்கு, ஹச்சும் உடஞ்சி பிஞ்சு போய் டேப்பு போட்டு ஒட்டி வச்சிருக்கு.
நல்லா இருக்கா?
ஏண்டா ஆளை கூப்பிட்டு பண்ணியிருந்தா சூப்பரா பண்ணிருப்பாங்க. நீ நான் பண்றேன் நான் பண்றேன், நீ நல்லா லட்சணமா தான் பண்ணி வச்சிருக்க.
இதுக்காக எவ்வளோ நேரம் வச்சு ஒட்டி வச்சிருக்கேன். இதுக்கு பரிசு இல்ல பரிசு பரிசு கொடுப்பேன் பார்த்தா ஒண்ணு கிடையாதா?
இதுல பாதி ஒட்டுனது நான் வேற, நீ என்ன கிழிச்ச? இந்தா உனக்கு நான் தர பரிசு பேபி.
ஏய் எங்கடி இது?
இரு இரு, இந்தா வச்சுக்க. இதான் நான் உனக்கு தர பரிசு. சூப்பரா இருக்கு, லட்சணமா இருக்கு.
இந்த பிள்ளை சொல்ல எடுக்க முடியாதுமா போங்க மணிக்கு.
A few moments later.
பே என்னடா இது ஒரே இதா இருக்கு. எதுக்குள்ள நீ கொண்டு வர? பாப்பா தூங்க போட்டு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஸோ கைஸ் ஃபைனலாக
இதுதான் எங்களோட final look.
Final look black black
இந்த லுக்கும் மோஸ்ட்லி
பின்னிட்டீங்க. டெக்கரேஷன்லாம் எல்லாமே ரெடி. ஓகே, பக்கத்து வீட்டுலாம் கூப்பிட்டாச்சு. பாப்பா தூங்கிட்டு இருக்கா. எந்திரிச்சதும் செலிப்ரேட் பண்ண வேண்டியதுதான்.
திரும்பவும் சொல்றேன் வீடியோ வீடு வீடு. இது எங்க பாப்பாவோட ஃபர்ஸ்ட் ஃபங்க்ஷன். மொட்டை அடிக்க நாங்கள் இங்கேயே வச்சு அடிச்சிட்டோம்.
ஆமாம்,
கட் பண்ணலாமா?
இதான் வந்துருட்டோம். அது வரட்டுமா?
வரட்டும். இது பண்ணிடு, கேண்டில் ஓ இது பண்ணிடு, பத்திரு.
வரட்டும். அது
வரட்டும் வரட்டும், வந்தது கட்
அவ கரைஞ்சிருமே அதுக்குள்ளேயே.
அது வேறயா? சரி இருங்க, வந்து ஒரு டூ மினிட்ஸ் ப்ளீஸ்.
நிப்பாட்டிட்டு வராங்களா உங்களால?
என்ன பண்றது?
வராங்க வராங்க.
கையில புடிச்சுக்க வேண்டியதுதான்.
வேற
ஒண்ணும் திங்க முடியாது. ஐயோ.
கட் பண்ணுங்க.
சரி, என்னது என்னது?
சரி, பேப்பர் சாப்பிடுவோமா? இது பேப்பர் பிளாஸ்டிக்.
மேலாப்பே எடுத்து போட்டுருங்க.
பலூனா? நான் கீழே போடு.
ஏய் இருங்க, அவன் கிளம்புறாங்க.
என்னம்மா இன்னைக்கு உங்களுக்கு தான் ஃபங்க்ஷனு முடிஞ்சு, அவ்வளோதான்.
எனக்கா ரெண்டு ஜீவன் இருக்குதுடா வீட்டுல. ஆமா,
என்னது?
சாப்பிட்டுட்டு அப்புறம்
எப்போ இது என்ன?
சாப்பிடுங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.
அரஃபா தானே?
ஆ?
அரப்பா.
அர
அரஃபா.
அவங்க பேர் அரஃபா.
பாப்பா பேரே சொல்ல.
பாப்பா பேரு
பாப்பா பேரா? பாப்பா பேர் வந்து ஹெரா.
ஹெரா ஹெராஃபியா ஹெரா.
ஹெரா, ஹெராஃபியா.
ஹெரா.
அவங்க பேர் தான் அரஃபா.